ஸ்ரீ மாத்ரே நமக. useful96 channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த useful96 channel நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2025-ம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025-ம் ஆண்டு உங்கள் வாழ்வையில் ஒளிமயமான ஆண்டாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். 2025-ம் ஆண்டு ராசி பலன்கள் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த 2025-ம் ஆண்டில் வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருதுங்கிறத பார்த்துட்டு உங்களோட ராசி பலனை பார்ப்போம். ஸ்ரீ மாத்ரே நமக. சனி பெயர்ச்சி எப்போ வருது சார் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த சனி பெயர்ச்சி 2025 வருதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நிறையா திருக்கணித பஞ்சாங்க முறையில் 2025 சனி பெயர்ச்சின்னு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது 6/3/2026 மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றுதான் சனி பெயர்ச்சி. அதாவது 2025 முழுவதுமே சனி பெயர்ச்சி இல்லை. 6/3/2026 மார்ச் 2026 தான் சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் சனி பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி எப்போ வருது இதுதான் நிறைய பேர் கேட்குறது. ஏன்னா குரு பெயர்ச்சி வந்தால் அவங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா சார், இந்த ராசிக்கு எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சினால, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம்னாலும் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி நிகழ உள்ளது. 11/5/2025 தான் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபத்தில் இதுவரைக்கும் இருந்த குரு பகவான் அதிலிருந்து 11/5/25க்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி பற்றி பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வீடியோவை வெளிவரும். நம்முடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது? 2025 ராகு கேது பெயர்ச்சி வருதுங்கிறாங்க சார், அது எப்போ வருது? ஏன்னா நிறைய பேருக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சினால அந்த உடல் ரீதியாக பாதிப்புகள், விரைய செலவுகள் விலகும். அதனால் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்போ வருது அப்படின்ட்டு. 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற உள்ளது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றியான பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.
கடக ராசிக்கு இந்த 2025-ம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னா, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த 2025-ம் ஆண்டு விளங்குகிறது. கடக ராசிக்கு ஆண்டு முழுவதுமே 8ஆம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அதாவது அஷ்டம சனி இந்த ஆண்டு முழுவதுமே இருக்கு. அதனால இந்த அஷ்டம சனியோட தாக்கம் இந்த 2025 ஆண்டு முழுவதுமே கடக ராசிக்கு இருக்கும். அதனால கோபம், எரிச்சல், பதட்டம், தூக்கமின்மை, மனக்கோளாறுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஞாபகம் மறதி, ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யலாம்னு சொன்னால் அதை செய்ய விடாமல் தடைகள் இதெல்லாம் வரும். இந்த சனியோட தாக்கம் இருப்பதனால் கொஞ்சம் கவனம் தேவை ஒன்று. மற்றொன்று, இதுவரைக்கும் இருந்த குரு பகவான், அதாவது லாபஸ்தானம் சொல்கிற 11ஆம் வீட்டில் அமர்ந்திருந்த குரு பகவான் 11/5/25 பெயர்ச்சியாகி 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்கிறார். விரய குருவாக இருக்கிறார். குறிப்பாக கடக ராசியை சேர்ந்தவர்கள் தொழில் செய்து கொண்டிருந்தால் அந்த தொழிலில் மிகுந்த நஷ்டங்கள், குழப்பங்கள், வீணான பண விரயங்கள், தேவையற்ற செலவுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்படும். அதாவது சண்டை சச்சரவுகள், பகை, வீண் விரயங்கள் ஏற்படும். 12இல் குரு இருப்பது ரொம்ப கவனம் தேவை. அதோட கூட ராகு கேது என்பவை கடக ராசிக்கு 3ஆம் வீட்டில் இருந்த ராகு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி 2ஆம் வீட்டிற்கும், அதே போல ராசிக்கு ராகு கேது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த ராகு பகவான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் வீட்டில் அமர்ந்து இந்த ராகு பகவான் கெடுதல்களை தருகிறார். ஏன்னா அது வரைக்கும் 9ஆம் வீட்டில் இருந்து வந்த ராகு பகவான் 4வது மாதத்திலிருந்து 8ஆம் வீட்டில் அமர்கிறார். அதே போல கேது பகவான் 3ஆம் வீடான வலிமை ஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி 2ஆம் வீடான வாக்கு தனவர குடும்பம் என்ற இடத்துல வருகிறார். அதனால வாக்குஸ்தானத்தில் பேசும்போது சில பொய்கள் பேசவோ தவறாக திரித்து பேசவோ செய்வார்கள். தனவரஸ்தானத்தில் வருவதனால் வீண் விரய செலவுகள், தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். அதே போல குடும்பஸ்தானத்தில் வருவதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையிலேயே சில சில குழப்பங்கள், சண்டைகள், வீண் விரயங்கள், தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். பதறாத காரியம் சிதறாது. ஏற்கனவே கடகராசியை பொறுத்த மட்டும் உஷ்ணத்தன்மை உள்ள உடம்பாக இருக்கும். அதனால தோல் அலர்ஜிகள், நரம்பு சார்ந்த உபாதைகள் இந்த ராகு கேது பயிற்சினால் நிகழும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம் 2025ஆம் ஆண்டு. சந்திரபலம் அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்கு சந்திரபலம் இருந்தால் அதை வெல்ல முடியும். நான் கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரனை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்கள் அவர்களை வணங்கும் போது இந்த ஆண்டு முழுவதுமே மிகுந்த நன்மைகளை பெற முடியும். குறிப்பாக சொன்னோம் அப்படின்னா நடராஜர், தட்சிணாமூர்த்தி, பைரவர், வாராகி அம்மன், ராஜேஸ்வரி, காமாட்சி அம்மன், லலிதாம்பிகை, இப்படி சந்திரனை சூடி இருக்கக்கூடிய எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அவர்களுக்கு கடகராசிக்கு இருக்க குழப்பங்களை அவர்கள் நீக்குவார்கள். அதனால் சந்திரன் பலம் வேணும். சந்திரனை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கும் போது கடகராசிக்கு நன்மை தரும். இல்லைன்னா அம்பாள் வழிபாடு, காளியம்மன், மாரியம்மன், துர்க்கையம்மன், மீனாட்சி அம்மன், இப்படி பெண் தெய்வங்கள் அம்பாளை வணங்கினாலும் மிகுந்த நன்மைகள் வரும். இந்த 2025ஆம் ஆண்டு முழுவதுமே எந்த ஒரு விஷயம் செய்யும் போதும் பதறாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து ஒவ்வொரு காரியமும் சரிதானா அப்படின்னு நம்ம பார்த்து பொறுமையாக செய்யணும். யாரையும் நம்பி ஏமாறுவதற்கோ, யாருக்கும் பணங்கள் கொடுத்தோ, யாரும் நல்லவங்க நம்பி ஏமாற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதார் மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.